வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து ஜூன் முதல் பிரமாண்ட கூட்டங்கள். தேர்தலில் போட்டியிட்டால் தோல்வி உறுதி, ரணிலுடன் சேர்ந்தால் சஜித் பிரதமராகலாம், அமைச்சர் ஹரின் அழைப்பு. பலமான கட்டமைப்பில் செயல்பட்ட விடுதலை புலிகள் மீண்டும் போர் வேண்டாம், மஹிந்த. இலங்கையில் வலுப்பெறும் தென்மேற்கு பருவமழை, அதிகரிக்கும் காற்றின் வேகம், மக்களுக்கு எச்சரிக்கை. சஜித்துக்கும் அனுரவுக்கும் இடையிலான விவாதம், புதிய திகதி தொடர்பிலான அறிவிப்பு. பல்கலைக்கழகங்களுக்கு புதிய மாணவர்களை அனுமதிப்பதில் ஏற்பட்டுள்ள சிக்கல். இலங்கையில் அடுத்த வருடம் முதல் முற்றாக தடை செய்யப்படும் பொருள். முற்றிலும் எரிந்த ஈரான் ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டர் உயிருடன் இருக்க வாய்ப்பில்லை.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து ஆரம்ப கட்ட கூட்டங்களை எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் மிகவும் பிரமாண்டமாக நடத்துவதற்கு பிரதான அரசியல் கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. இதற்கான ஏற்பாடுகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
மேதின கூட்டங்களையும் பேரணிகளையும் பிரதான அரசியல் கட்சிகள் பிரமாண்டமாக நடத்தியிருந்தன. பெரும்பாலான மக்கள் குவிக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையிலேயே ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து பிரசார கூட்டங்கள் ஜூன் மாதம் முதல் நடத்தப்பட உள்ளன. ஜனாதிபதி ranil wickremesinghe பங்கேற்கும் மக்கள் சந்திப்பு ஜூன் 8ஆம் திகதி மாத்தறையில் நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்குரிய உத்தியோகபூர்வ பிரசார கூட்டமாக இது அமையும் என கருதப்படுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி என்பனவும் கூட்டங்களை ஏற்பாடு செய்துள்ளன. அதேவேளை உத்தரலங்கா சபாகயவின் ஜனாதிபதி வேட்பாளரும் ஜூன் மாதமே பெயரிடப்பட உள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்தால் சஜித் பிரேமதாசவின் அரசியல் வாழ்வு முடிந்துவிடும். எனவே பிரதமர் வேட்பாளர் பதவியை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து செயற்படும் முடிவை அவர் தற்போது எடுக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியஸ்தரான அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
சஜித் பிரேமதாசவை பிரதமர் வேட்பாளர் பதவியை ஏற்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து செயல்படுமாறு நான் மீண்டும் அழைப்பு விடுக்கிறேன். ரணில் விக்ரமசிங்கவின் கீழ் அவர் 5 வருடங்கள் கற்றுக்கொண்டால் நிச்சயம் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க முடியும். அவ்வாறு இல்லாமல் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க முற்பட்டால் இறுதியில் தோல்வி ஏற்படும். இவ்வாறு இரு தடவைகள் ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைந்தால் அத்துடன் அவரின் அரசியல் வாழ்வும் முடிந்துவிடும். எனவே சஜித்துக்கு மூளை இருந்தால் அவர் சாதகமான முடிவை எடுக்க வேண்டும் என்றார்.
யுத்தத்தின் கடுமையான அனுபவங்கள் இல்லாத சூழலில் தற்போது வாழ்கின்றோம். இராணுவத்தின் வீரத்திற்கு உயரிய அந்தஸ்து வழங்கி எதிர்காலத்தில் மீண்டும் யுத்தம் தோற்றம் பெறாத வகையில் நாட்டை நிர்வகிப்பது அனைவரினதும் பொறுப்பாகும் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், 3 தசாப்தங்களாக இலங்கையை ஆக்கிரமித்திருந்த பிரிவினைவாத பயங்கரவாத யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு 15 ஆண்டுகள் பூர்த்தியடைந்துள்ளன. 1970ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஒரு குழுவாக ஆரம்பமான தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு 2008ஆம் ஆண்டு காலப்பகுதியில் உலகில் பிரபல்யமான பயங்கரவாத அமைப்பாக எழுச்சி பெற்றது. தற்கொலை மனித குண்டுதாரிகள் மற்றும் சிறுவர் படையணி என்பவற்றை விடுதலை புலிகள் அமைப்பே உலகிற்கு அறிமுகம் செய்தது. தற்கொலை குண்டுகள் அடங்கிய சிறிய ரக படகுகள், 2 நேரங்களில் தாக்குதல் நடத்தக்கூடிய இலகு விமானங்கள் உட்பட ஆயுதங்களை கொண்டுவரும் கப்பல்கள் என பலமான கட்டமைப்பில் புலிகள் அமைப்பு செயல்பட்டதை நினைவு கூற வேண்டும். இலங்கை மற்றும் இந்திய அரச தலைவர்கள் இருவர் உட்பட இலங்கையின் சிரேஷ்ட அரச தலைவர்கள் மற்றும் சிவில் மக்கள் உள்ளடங்கலாக பலரை கொலை செய்த விடுதலை புலிகள் அமைப்புடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட பல்வேறு வழிகளில் அழைப்பு விடுத்தேன். சகல வழிகளையும் நிராகரித்து விடுதலை புலிகள் அமைப்பு தாக்குதலை தொடர்ந்ததால் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டுவரும் எதிர்த்தாக்குதலை தீவிரமாக முன்னெடுத்தோம். விடுதலை புலிகள் அமைப்புக்கு முடிவு கட்டி யுத்தத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து நாட்டில் அமைதியை நிலைநாட்டுவதற்கு முப்படையினர் அர்ப்பணிப்புடன் செயல்பட்டார்கள். 2009 5ஆம் மாதம் 18ஆம் திகதி வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் முழுமையாக இராணுவத்தின் கீழ் கொண்டுவரப்பட்டதை தொடர்ந்து 2009 5ஆம் மாதம் 19ஆம் திகதி காலை வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிரிழந்தமை உறுதிப்படுத்தப்பட்டது என்றார்.
தென்மேல் பருவப்பெயர்ச்சிக்குரிய காலநிலை படிப்படியாக இலங்கையை ஊடறுப்பதனால் நிலவுகின்ற காற்றும் மழையுடனான வானிலையும் தொடரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என அந்த திணைக்களம் விடுத்துள்ள புதிய அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்திய சப்ரகமுவ, மேல், வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அத்துடன் மன்னார் மாவட்டத்திலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகிறது. சப்ரகமுவ, மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களிலும் அத்துடன் கண்டி, நுவரெலியா, காலி, மாத்தறை மற்றும் மன்னார் மாவட்டங்களின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டரிலும் கூடிய பலத்த மழை பெய்யலாம். நாட்டிற்கு மேலாக மணித்தியாலத்திற்கு சுமார் 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். நாட்டை சூழவுள்ள கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசையை நோக்கி காற்று வீசும். சில சமயங்களில் மணித்தியாலத்திற்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
தமது கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான விவாதத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தி புதிய திகதிகளை பரிந்துரைத்துள்ளது.
முன்னதாக தேசிய மக்கள் சக்தி சில திகதிகளை பரிந்துரைத்துள்ள போதும் அதற்கு உரிய பதில்கள் வழங்கப்படாத நிலையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார ஜெயமஹா இந்த புதிய திகதிகளை பரிந்துரைத்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் செயற்குழு உறுப்பினர் நலிந்த ஜெயதிசவிற்கு எழுதிய கடிதத்தில் அவர் இந்த திகதிகளை பரிந்துரைத்துள்ளார். இதன்படி இரண்டு கட்சித் தலைவர்களுக்கும் இடையிலான விவாதம் ஜூன் மாதம் 3, 4, 5, 6, 7 திகதிகளிலும், பொருளாதார நிபுணர்கள் இடையேயான விவாதம் மே மாதம் 27, 28, 29, 30 அல்லது 31 திகதிகளிலும் நடத்தப்படலாம் என்று நளின் பண்டார தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த பரிந்துரைகளுக்கான பதில்கள் தேசிய மக்கள் சக்தியிடம் இருந்து எதிர்பார்க்கப்படுகின்றன.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் தொழிற்சங்க போராட்டத்தினால் பல்கலைக்கழகங்களுக்கு புதிய மாணவர்களை அனுமதிப்பதில் சிக்கல் நிலை உருவாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் 2 வார காலப்பகுதியில் வெளியிடப்படவுள்ள நிலையில் பல்கலைக்கழக அனுமதி குறித்த மாணவர் கையேடு இன்னமும் வெளியிடப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. தொழிற்சங்க போராட்டம் காரணமாக இவ்வாறு மாணவர் கையேடு வெளியிடுவது கால தாமதமாகியுள்ளதோடு கையேட்டை வெளியிடாது மாணவர்களை அனுமதிப்பது குறித்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாது என கூறப்படுகிறது. மேலும் கையேட்டை அச்சிட்டு வெளியிடுவதற்கு குறைந்தபட்சம் ஒரு மாத கால அவகாசம் தேவை என குறிப்பிடப்படுகிறது. பல்கலைக்கழக மாணவர்களின் பரீட்சைகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஜூன் மாதம் 17ஆம் தேதிக்கு பின்னர் தேர்தலை நடத்துவதற்கான அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு உள்ளதாக பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகண கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தலும் ஜனாதிபதி தேர்தலும் இவ்வருடம் நடுப்பகுதியில் நிச்சயமாக நடைபெறும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசியல் நெருக்கடி காரணமாக மாகாண சபை தேர்தல் காணாமல் போயுள்ளமை என்பது தெளிவாக தெரிகிறது என குறிப்பிட்ட அவர் ஜனாதிபதி தேர்தலையும் நாடாளுமன்ற தேர்தலையும் காலந்தாழ்த்த முடியாது என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்திற்குள் எந்த நேரத்திலும் நாடாளுமன்ற தேர்தலை நடத்த முடியும் என ரோஹன ஹெட்டியாராச்சி குறிப்பிட்டுள்ளார்.
ஏப்ரல் மாதத்தில் நாட்டில் உற்பத்தி நடவடிக்கைகளில் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
மார்ச் மாதத்தில் 62.5% இருந்த உற்பத்தி துறையின் இலங்கை கொள்வனவு முகாமையாளர்களின் சுட்டன் கடந்த மாதத்தில் 42% பதிவாகியுள்ளது. அதன்படி இந்த மாதத்தில் புதிய முன்பதிவு, உற்பத்தி, வேலைவாய்ப்பு மற்றும் மொத்த கொள்முதல் குறியீடுகளில் ஏற்பட்ட சரிவின் விளைவாக ஒட்டுமொத்த சுட்டன் வீழ்ச்சியடைந்ததாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு விடுமுறைகள் காரணமாக ஏப்ரல் மாதத்தில் பல தொழிற்சாலைகள் தற்காலிகமாக மூடப்பட்டமையே இந்த பின்னடைவுக்கு முக்கிய காரணம் எனவும், நீண்ட விடுமுறை காரணமாக விநியோகஸ்தர்கள் முன்பதிவை வழங்குவதற்கு எடுத்துக்கொண்ட நேரம் முன்னையதை விட ஏப்ரலில் வேகமாக அதிகரித்துள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் அடுத்த வருடம் முதல் லஞ்சீட்களை முற்றாக தடை செய்ய மத்திய சுற்றாடல் அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது.
அடுத்த ஆண்டு முதல் லஞ்சீட் உற்பத்தி, இறக்குமதி மற்றும் விற்பனையை தடை செய்வது தொடர்பான சட்ட பணிகளை மத்திய சுற்றுச்சூழல் ஆணையம் மேற்கொள்ளும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இச்சட்டத்திற்கு அமைய மக்கும் லஞ்சீட்டுகளை உற்பத்தி செய்து இறக்குமதி செய்வதும் சாத்தியமில்லை என மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் ஹேமந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். தரமற்ற லஞ்சீட் விற்பனையால் பாதிப்புகள் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் லஞ்சீட்களை முற்றிலுமாக தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
பசறை லுணுகலை பகுதியில் வழிபாட்டு தலம் ஒன்றில் பராமரிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த நபர் ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார்.
குறித்த சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் லுணுகலை கீனகொட பகுதியைச் சேர்ந்த 76 வயதுடைய ஒருவரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக லுணுகலை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
இலங்கைக்கான ஈரான் தூதுவர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் கைதான வர்த்தகர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
கொம்பனி தெருவில் உள்ள பிரபல வர்த்தக நிலைய கட்டிடத்திற்கு அருகில் வைத்து ஈரான் தூதுவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தாக்குதலை மேற்கொண்ட சந்தேக நபர் நேற்று காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் கொழும்பு கருவாத்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த 33 வயதுடையவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் மீது இடையூறு விளைவித்தல் மற்றும் கொலை முயற்சி உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இலங்கைக்கான ஈரான் தூதுவர் பயணித்த மகிழுந்து வணிக வளாகத்தின் வாகன நிறுத்துமிடத்திற்குள் நுழைந்த போது வர்த்தகருடன் ஏற்பட்ட பேச்சுவார்த்தை வாக்குவாதமாக மாறியுள்ளது. இதன்போதே குறித்த வர்த்தகர் இலங்கைக்கான ஈரான் தூதுவரை தாக்கியுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது.
ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிருடன் வருவதற்கான வாய்ப்பு எதுவும் இல்லை என அந்த நாட்டின் அரசு தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி தெரிவிக்கின்றன.
விபத்தில் ஹெலிகாப்டர் முற்றிலும் எரிந்துவிட்டதாக ஈரானிய அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி ஊடகங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. விபத்தில் ஈரான் ஜனாதிபதி உள்ளிட்டவர்கள் பயணித்த ஹெலிகாப்டர் முற்றிலும் எரிந்து துரதிருஷ்டவசமாக அனைவரும் இறந்துவிட்டதாக அஞ்சப்படுகிறது என்று அந்த அதிகாரி கூறியுள்ளார். ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சர் பயணித்த ஹெலிகாப்டர் நேற்றைய தினம் விபத்துக்குள்ளானது. கடுமையான பனிமூட்டத்தால் மலைப்பகுதியை கடக்கும்போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அயர்பயான் மற்றும் ஈரானின் எல்லையில் அமைக்கப்பட்டிருந்த பாலத்தின் திறப்பு விழாவிற்காக ஈரானிய ஜனாதிபதி உள்ளிட்டவர்கள் சென்று மீண்டும் திரும்பும் வழியில் இந்த ஹெலிகாப்டர் விபத்து இடம்பெற்றுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.